அன்பு வணக்கம் சொந்தங்களே. நம்ம குக்கரில் சமைச்சு பார்த்துருப்போம். ஆனால் குக்கரோட வாரை வச்சு ஒரு வால் ஹேங்கிங் பண்ணி பார்க்கலாமா? வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருளையும் சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. குக்கர் வார் வந்து ஒன்று எடுத்துக்கிறணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளன் நூல், சிஸ்ஸரு, வளையல். நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாத வளையல் இருக்கும், பிளாஸ்டிக் வளையல், பீங்கான் வளையல் இந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெஃபிக்காலு, அதுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு வந்து ஸ்டோன்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜமிக்கியும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அதை ஒட்டிக்கிறலாம். அவ்வளோதான், ஈஸியான வேலை தான். உங்களுக்கு சிங்கிள் கலர் வேணும் அப்படின்னா சிங்கிள் கலராகவும் சுற்றிக்கலாம், இல்லை டபுள் கலர் வேணும்னாலும் டபுள் கலர் சுற்றிக்கலாம், இல்லை ட்ரிபிள் கலர், எத்தனை கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஐடியாவை பொறுத்தது தான். உங்களுக்கு எத்தனை கலர் வச்சு பண்ணால் அழகாக இருக்கும், இல்லை சிங்கிள் கலர் வச்சு பண்ணால் அழகாக இருக்குமா, அது உங்களோட விருப்பம். நான் வந்து கலர் கலராக பண்ணால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கலரை வச்சு நான் கேஸ்கெட்டில் சுற்றிருக்கேன். உங்களுக்கு எத்தனை கலர் வேணுமோ நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு அந்த தெரியாமல் அந்த கேஸ்கெட் வயர் தெரியாமல் சுற்றி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா வளையலையும் அதே மாதிரி சுற்றி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு அந்த வளையலுக்கு குஞ்சம் வைக்கணும் இல்லைங்க. அதுக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து ஒரு ரெண்டு விரல் எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு விரலை நல்லா ரோல் பண்ணிக்கிறணும். உங்களுக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த அளவுக்கு ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டு மேலே வந்து நம்ம வந்து இந்த பூ கட்டுவோம் தெரியுமா, அது மாதிரி முடிச்சு போட்டுட்டு அதை வந்து கீழே வந்து கட் பண்ணிட்டிங்கன்னா ஒரு பூ மாதிரி வரும். நம்ம ஜடையிலலாம் குஞ்சம் வைப்போம்ல, அந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து முடிச்சு போட்டு நீங்கள் வந்து அந்த வளையலை சுற்றி வச்சுருக்கிறதுல இதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த வளையலுக்கு நடுவில் வச்சுக்கலாம், இல்லை நடு வளையலுக்கு கீழே வச்சுக்கலாம், இல்லை வந்து கேஸ்கட் வயரை சுற்றி கூட வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். எனக்கு வந்து நான் இப்படி வச்சு சுற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணேன். அப்புறம் எனக்கு இந்த ஐடியா பிடிக்கல, அதனால் கீழே வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சு நான் தொங்குன மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த மாடலில் வேணுமோ அந்தந்த மாடலில் பண்ணிக்கோங்க. உங்கள் நீங்கள் வந்து யூடியூப்பை பார்த்து பண்ணலாங்க, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் உங்கள் சொந்த முயற்சியில் செய்கிறப்ப தான் அதில் இருக்க திருப்தி இருக்கே, அந்த திருப்தியை வந்து நம்ம வார்த்தையால் சொல்லவே முடியாது. நான் செய்கிற ஒவ்வொரு கிராஃப்டையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப்பை பார்த்து செய்ய மாட்டேன். என்னோட ஓன் ஐடியாஸை வச்சு தான் நான் செய்வேன். வேணால் ஒரு டிப்ஸு வேணால் நம்ம எடுத்துக்கலாம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ற ஒரு டிப்பு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் அதே இதை பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது, அதை வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்ய வேணாம். உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்குல்ல, அந்த ஐடியாவை நீங்கள் யோசித்து அதில் நீங்கள் பண்ணி அதை வந்து நீங்கள் போடுறப்ப தான் உங்களுக்கு வியூஸும் அதிகமாக போகும், சேல்ஸும் அதிகமாக போகும். ஒருத்தவங்க செஞ்சதே பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வியூஸும் போகாது, சப்ஸ்கிரைபரும் வரமாட்டாங்க.
செஞ்சதே திரும்ப திரும்ப பார்க்கணுமா அப்படின்ற ஒரு சலிப்பு அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அதனால் உங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் செஞ்சு அதை வந்து வால் ஹேங்கிங்காக மாட்டி அழகு பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் படிக்கிற காலங்களில் இந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். அப்போல்லாம் எந்த செல்ஃபோனும் கிடையாது. எங்களோட ஓன் ஐடியாஸை வச்சு தான் நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். அதே ஐடியாஸை வச்சு தான் இப்போயும் நான் ஃபாலோ பண்ணி செஞ்சிட்ருக்கேன். எப்பயுமே வந்து ஒருத்தவங்க செஞ்சதையே நம்ம திரும்ப செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு போர் அடிச்சிரும். நம்மளே க்ரியேட்டிவிட்டியாக செய்கிறப்ப தான் அதோட தத்ரூபம் வந்து கண் சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்களே செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டுக்கு போட்டு அழகு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு போடுறப்ப தான் அதோட அழகு வந்து தனியாக தெரியும். அப்போ தான் செஞ்ச திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இனி வரும் வாரங்களில் உங்களுக்கு அழகழகான வீடியோ வந்து காத்து கொண்டிருக்கிறது. அதனால் என்னோட சேனலை பார்க்க மறக்காதீங்க. அப்படியே என்னோட சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து மற்ற சப்ஸ்கிரைபர்களுக்கும் போய் சேரும். அவங்களும் இதை பார்த்துட்டு நம்மளும் செஞ்சுக்கலாம், அழகா இருக்கே அப்படின்ற ஐடியாஸ்க்கு அவங்களும் வருவாங்க. இது மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து வியாபாரம் செய்கிறப்ப உங்கள் சொந்த காலில் நிற்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக யாரையும் எதிர்பார்த்து என்றைக்குமே நம்ம நிற்கக்கூடாது நண்பர்களே, தோழிகளே. இதுதான் என்னோட விருப்பம். நன்றி, வணக்கம்.